உங்களால தேவ பிரசன்னத்தை உணரவே முடியல. Sometimes you are praying and you are not able to feel the presence of God. Why? There is a foreign stuff inside. And that stuff has become an, a, a hidden factor. It has become an obstacle where my God is not able to come near you. அந்த குறிப்பிட்ட பாவம், குறை பேசுற ஆவி, மத்தவங்களை தவறாவே பேசுறது, அந்த குறிப்பிட்ட ஆள், அந்த குறிப்பிட்ட பிரச்சனை நமக்குள்ள இருந்தா தேவ பிரசன்னத்தை உணர முடியாது. அந்த குறிப்பிட்ட கசப்பு நமக்குள்ள இருந்தால் தேவ பிரசன்னத்தை உணர முடியாது. அந்த குறிப்பிட்ட சினிமா பார்க்கிற பழக்கம் நமக்குள்ள இருந்தா தேவ பிரசன்னத்தை உணர முடியாது. தேவன் நம்ம பக்கத்துல வரமாட்டார். ஆண்டவர் சொல்ல, சாபத்தீடானது, நான் விரும்பாத ஒண்ணு உனக்குள்ள இருக்குது, அது உனக்குள்ள இருந்தா நான் உன் பக்கத்துல வர முடியாது. நீ அந்நிய பாஷை கூட பேசலாம், ஆனா நான் உன் கூட இல்ல. அந்நிய பாஷை பேசலாம், எப்படி மெமரியில இருந்து பேசலாம்? நோ நோ, ஆவியில நிரம்பி பேசணும். அந்நிய பாஷை ஆவியின் நிரப்புதலினால் அடையாளமாய் கொடுக்கப்பட்ட ஒன்று. அந்நிய பாஷையின் அடையாளத்தோடு அபிஷேகம் பெற்றவர்கள் ஆவியினாலே நிறைந்து, ஆவியினாலே நிறைந்து. அந்நிய பாஷை பேசுறதுனால கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாருன்னு இல்ல, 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 இல்ல. பாவம் நமக்குள்ளே இருந்தால் தெய்வம் நம்மோடு இருக்க முடியாது. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றது, அந்த குறிப்பிட்ட சாபத்தினானதை உன் நடுவில் இருந்து விலக்கு, விலக்கு. அந்த பொண்ணையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறியே, அதை முதல்ல விலக்கு. அந்த அந்த பையனையே உன் உள்ளத்துல நினைச்சுக்கிட்டு இருக்கிறியே, அதை உன் உள்ளத்துல இருந்து விலக்கு. சண்டையின் ஆவி உனக்குள்ள இருக்குதே அப்படின்னா ஆவியானவர் உனக்குள்ள இருக்க முடியாது. முறுமுறுப்பின் ஆவி இருந்தால் ஆவியானவர் நமக்குள்ள இருக்க முடியாது. பாஸ்டரை குறை பேசுறது, இவங்களை குறை பேசுறது, அந்த ஊழியக்காரனை தேவையில்லாம பேசுறது, நோ. அப்படி இருந்த ஆவியானவர் நம்ம கூட இருக்க முடியாது. எப்ப பாரு புருஷன் கூட சண்டை, ஆவியானவர் நமக்குள்ள இருக்க முடியாது. எப்ப பாரு குடும்பத்துல வாக்குவாதம் இருந்துகிட்டு ஆவியானவர் இருக்க முடியாதுங்க. சும்மா நம்ம பாவலா பண்ணலாம், ஆக்ட் பண்ணலாம். We can act like the Spirit of God is filling us. No, it's simply an action and it's not a reality. எதுக்குங்க நடிக்கணும்? நம்ம ஆவியானவர் நமக்குள்ள இருக்கணும்ன்றதுக்காக நம்ம கிரயம் செலுத்தணும், பிரயாசப்படணும். சில நேரம் அவங்க அப்படித்தான் பேசுவாங்க, சில நேரம் அப்படித்தான் உங்களை நான் உங்களை அவங்க அவதூறா பேசுவாங்க. நீங்க திரும்ப பேசாதீங்க, ஏன்னா உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். The Spirit of God is in you. Amen.